முன்னெடுப்போம், முன்னெடுப்போம். அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்.
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்.
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்.
அடங்க மாட்டோம், அடங்க மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அடங்க மாட்டோம்.
அடக்கு முறைக்கு அடங்க மாட்டோம்.
துப்பாக்கி தோட்டாக்கள்,
துப்பாக்கி தோட்டாக்கள்,
துப்பாக்கி தோட்டாக்கள்,
துப்பாக்கி தோட்டாக்கள்
நெஞ்சினை பிளந்த போது,
நெஞ்சிலே பிளந்த போது
நீதி கேட்க அஞ்ச மாட்டோம்.
நீதி கேட்க அஞ்ச மாட்டோம்.
வருதுவார், வருதுவார்,
வருதுவார், வருதுவார்.
உயிர் நீத்த விடுதலை புலிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம் செய்கின்றோம். ஜனநாயக எழுச்சி கழகம், ஜனநாயக எழுச்சி கழகம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மண்டியிட மாட்டோம், மண்டியிட மாட்டோம், மண்டியிட மாட்டோம், மண்டியிட மாட்டோம். சிங்கள அரசுக்கு அடிபணிய மாட்டோம். வென்றெடுப்போம், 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 வென்றெடுப்போம். எங்கள் நாடு தனி ஈழம், எங்கள் நாடு தனி ஈழம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். படையை பார், படையை பார், படையை பார், படையை பார். இந்திய அரசே, சிங்கள அரசே, இந்திய அரசே, சிங்கள அரசே, தேசிய விடுதலையை அங்கீகரி, அங்கீகரி. தேசிய விடுதலையை அங்கீகரி, அங்கீகரி. வேண்டும், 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 வேண்டும். விடுதலை வேண்டும், விடுதலை வேண்டும். எங்கள் நாடு தனி ஈழம், எங்கள் நாடு தனி ஈழம். இங்கு ஏதடா சிங்கள இனம்? வெல்லட்டும், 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 வெல்லட்டும். புலிப்படையே வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழர் படையே வெல்லட்டும், ஊதாரி சிங்களனே, ஊதாரி சிங்களனே, அப்பாவி மக்களை கொன்று குவித்த, அப்பாவி மக்களை கொன்று குவித்த உனக்கு மரண தண்டனை, உனக்கு மரண தண்டனை. வாங்கி தருவோம், வாங்கி தருவோம். ஐநா மன்றத்திலே வாங்கி தருவோம், வாங்கி தருவோம். ராஜபக்ச கொடும் பாவியே, ராஜபக்ச கொடும் பாவியே, எங்கே இருக்கிறாய், எங்கே இருக்கிறாய்? அப்பாவி மக்கள் மீது ரசாயன குண்டு போட்ட மக்கள் விரோதி, மக்கள் விரோதி. முன்னெடுப்போம், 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 முன்னெடுப்போம் மக்களின் புரட்சியை.
தமிழர்கள் ஒன்றும் அறிவு பெறாத ஜீவர்களாகவே காலங்கள் முடிந்துவிட்டது. ஈழத்திலே நடந்தது நிச்சயம் விரைவிலே நடக்கும். சின்ன பின்னமாக ஓடுவீர்கள், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போதாவது திரும்பி ஓட்டுக்கு காசு வாங்க உங்களுக்காக போராடுகிற தலைவர்களை எதிர்பார்த்து அவர்களுக்காக சட்டமன்றத்திலே அனுப்புங்கள். இந்த நாடு நாசமாக போய் கொண்டிருக்கிறது. ஈழத்திலே செத்து குவித்தார் 2 லட்சம் பேர். சிங்களர் கோழைத்தனமாக முதுகிலை குத்தினான் பொட்டைத்தனமாக. பிரபாகரன் இறக்கப்படவில்லை, பாலச்சந்திரன் இறக்கப்படவில்லை, அவர்களுடைய ஆயுதங்கள் மறைக்கப்படவில்லை, அவர்களுடைய குண்டு அழிக்கப்படவில்லை, அவருடைய கொள்கைகள் ஒருபோதும் ஒழிக்கப்படவில்லை. முளைத்து விட்டது சிங்களா சிங்களா கோழைத்தன சிங்களா முளைத்து விட்டது. மீண்டும் களத்திற்கு நீ தயார் என்று சொன்னால் பிரபாகரனுடைய ஆத்மாவோடு நாங்களும் போருக்கு தயார் வருகிறோம். இந்த முறை நீ கூப்பிட்டுக்கொள், எத்தனை நாடு வேணாம் என்று நீ அழைத்துக்கொள், கொத்து கொத்தாக பாஸ்பரஸ் குண்டை பொறுக்கிக்கொள், பீரங்கியை இறக்கிக்கொள், கவலை இல்லை. விடுதலை புலிகள் ஒருபோதும் உயிரை தன் மயிலுக்கு சமமாக வைத்திருந்தார்கள். அந்த விடுதலை புலிகளே வழியிலே வந்தவன் நான். 1984 காலகட்டத்திலே இலங்கையிலே யாழ்ப்பாணத்திலே தமிழனை அடித்த போது பொறுமை காத்தோம். 1988 தமிழனை அடித்த போது பொறுமை காத்தோம். 1990 தமிழனை அடித்த போது பொறுமை காத்தோம். 1996 தமிழனை அடிக்க போது இந்த தமிழர் பொங்கி எழுந்தார். அப்படி பொங்கி எழுந்து தீப்பந்தமாய் எழுந்து ஒரு புரட்சியாளராக வந்து ஒரு கடவுளாக, தமிழ் தேசிய கடவுளாக உருவெடுத்து வந்தார். இங்கே முளைத்திருக்கிறார் வார். தமிழ் தேசியத்தில் தமிழுக்காக பிறந்தவர்கள் அனைவருக்குமே தலைவர் என்று சொன்னால் அது பிரபாகரன் தான். நீ கண்டன் தலைவன், போராடாதவன், வீட்டுக்குள்ள போய் படுத்திருக்கிறவன், சினிமாவோட இடுப்பை பிடிச்ச கிள்றவனா இன்னைக்கு தலைவன். இன்னைக்கு எங்கிருந்தோ மதத்தை வைத்து அரசியல் செய்யறவனா தலைவன், சாதியை வைத்து செய்றவனா தலைவன். அவெல்லாம் தலைவன் இல்ல. உயிரையும் மயிற்றுக்கு சமம் என்று போராடுகிறானோ அவனே தலைவன் என்கின்ற சொல்கிறார். சொல் அடிமைப்பட்டு கிடக்கிறது. செத்து போனவர்கள் உன்னோட உறவு. மே 18 என்பது உன்னுடைய அக்கா இறந்து போன நிகழ்ச்சி, இன நிகழ்ச்சி. இந்த நிகழ்வை நீ மனதிலே கொண்டு கொள்ள வேண்டும். கனத்த இதயத்தோட அப்படியே கண்ணிலே தீப்பிழம்போடு இந்த நிகழ்வினை நீ அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். இங்கே நீ பேசுவதற்கும் இங்கே நீ வந்து ராமாயணம் அளிக்குவதற்கு இது இடம் அல்ல. உணர்வு, உணர்வுதான். 1.5 லட்சம் ஈழ குழந்தைகளை முள்ளிவாய்க்காலை ஒட்டுக்காக வர வைத்த சிங்களன் என்கின்ற இன பேய் தன்னுடைய மார்பு பகுதியை அறுத்து அப்படியே பெண்களை எல்லாம் லைனா வர சொல்றான் சிங்கள. அந்த குடோன்ல, அந்த கேம்ப்ல, அப்பா எனக்கு பசிக்குதடா, அம்மா எனக்கு பசிக்குதம்மா என்று கேட்டான் அந்த குழந்தை. அந்த குழந்தை உயிருக்காக தன்னுடைய மார்பிலே கையை வைத்துக் கொண்டு பெற்ற தாய், கர்ப்பிணி பெண், அவன் அடித்தான் என்று அந்த கேம்புக்குள்ளே போகும்போது உடை துணியெல்லாம் அவுத்து விட்டு நிர்வாணமாக வாருங்கள் என்கிறான் சிங்களன். தன்னுடைய குழந்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, தன்னை அப்பாவுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய அம்மா உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அனைவரும் அப்படியே நிர்வாணமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். சிங்களன் இனவெறி பிடித்த பொட்டை நாய் பெண்ணினுடைய மார்பு பகுதியிலே இது என்ன குண்டா என்று அழுத்தி பார்த்தான். இது என்ன குண்டா என்று கோழைத்தனமாக அழுத்தி பார்த்தான் சிங்கள நாய். அப்படிப்பட்ட இன வலியோடு உணர்வோடு இருக்கிறோம். அதற்கு மிஞ்சியதெல்லாம் இந்த உயிரே கிடையாது. தன்னுடைய குழந்தைகளையும் தன்னுடைய பெண்களையும் அங்கே இருக்காளே இசைப்பிரியா, என்னுடைய சகோதரி, அவள் என்ன பாவம் செய்தாள்? தமிழினம் பெற வேண்டும், விடுதலை பெற வேண்டும் என்றிருக்காக செய்தி வாசித்தாளே, அவளை 25க்கும் மேற்பட்ட சிங்கள கோழை ராணுவம் கற்பழிச்சு கற்பழிச்சு கதற கதற கற்பழித்து அவள் உறுப்பினர் துப்பாக்கியை செலுத்த வெடிக்க வைத்தார் சிங்கள பொட்டை.
பொட்டை வெடிக்க வச்சான், கொன்னா. பிஞ்சு குழந்தையை மண்ணிலே போட்டு பூட்ஸ் காலிலே மிதித்து மூளை சிதற வரைக்கும் கொன்று குவிச்சான்டா சிங்கள. இதை மறக்குமா நெஞ்சா? மறக்குமாடா நெஞ்சா? மறக்காதுடா, மறக்காதே. நாங்கள் மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம். எழுதி வைத்துக்கொள். வாழ்வது கொஞ்ச காலம், போவது இந்த உயிர் போகட்டும். தமிழுக்காக, தமிழ் மக்களுக்காக விடுதலை பெறுவோம். இனம் எழுச்சிக்கொள், சாதி பற்று கொள்ளாதே, மதப்பற்று கொள்ளாதே. இதை வைத்து நீ மரத்தை கூட நட முடியாதுடா, மரத்தை கூட நட முடியாது. புரிந்து கொள், புரிந்து இந்த ஜனநாயக எழுச்சி கழகத்திற்காக வருகிற 2026 தேர்தலிலே எங்களுடைய கொள்கை, கொள்கை விளக்க கூட்டம், தெருமுனை கூட்டம், பொதுக்கூட்டம், அனைத்து கூட்டமே 2026 சாதி மதத்தை தூக்கி எறிந்துவிட்டு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள். தோற்கிறோம் ஜெயிக்கிறோம் என்பது வரலாறு கிடையாது. தமிழுடைய வரலாற்று தோற்பது என்பது அவனுக்கு வெற்றி, வெற்றி என்பது அவனுக்கு தோல்வி. அதுபோலதான் எங்களுக்கு உங்கள் வாக்குகளை சாதி நாங்கள் அமைக்கிற கூட்டணி ஆட்சிதான் இந்த தமிழன் ஆட்சி. இது சாட்சி, இது மே 18 நிகழ்வு ஒரு காட்சி என்று சொல்கிறேன். புரிந்து கொள்ளுங்க, புரிந்து கொள். 18 நாடுகளோடு சேர்ந்து போராடி வெற்றி பெற்று கோழைத்தனமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற சிங்கள பொட்ட நாய் நீ எங்க? 1.5 லட்சம் உயிரையும் கொடுத்து கோழைத்தனமாக ஓடி போகாமல் நெஞ்சிலே சுட என்று மார்பு பகுதியை காட்டிய பாரத் தமிழர் என் நாங்கள் எங்க? நாங்க எங்கடா? நாங்க எங்க? வா, மீண்டும் வா, வருகிறோம். புரட்சி படையை தயார் செய்து கொண்டு வருகிறோம். எங்கள் பிரபாகரன் எங்களுக்கு சொல்லிய ஊட்டிய வரலாறு. போராடி சாவு, புறகம் முதலில் சாடி சாவாதே. போராட்டத்தை கையில் எடு, இனத்தை எழுச்சிக்கொள். வெற்றி உன்னை தேடி வரும். நம்பிக்கையை இழக்காதே, வேகமாக செயல்படு. உன்னுடைய இலக்கின்ற பாதையை லட்சியத்தோடு வை. வாழ்க்கையிலே வெற்றி அடைவதற்காக அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள். மக்களை திரட்டு, இன எழுச்சி கொண்டு வா. வெற்றி நமதே, நாளையும் நமதே. அதனால் இன எழுச்சிக்கொள். சாதி மதங்களை அந்த செருப்பை கழட்டி விசிறிவிடு. தமிழனாக ஒன்றே. ஆ ஆ ஆ இல்லை, அவன் அடித்தாலும் அடி வாங்கினாலும் பிறந்தாலும் செத்தாலும் அழுதாலும் சிரித்தாலும் அவன் வாயிலிருந்து வருவது அம்மா.
அம்மா என்பது தமிழுடைய மூத்த குடி. உலக மொழிக்கே தமிழ் மொழி, உலகத்திற்கே தகப்பன் தமிழ், உலகத்திற்கே தாய்மொழி தமிழ், உலகத்திற்கே பிச்சை போட்டவன் தமிழ். கலை, இலக்கியம், கொள்கை, பண்பாடு, திட்டம், வகுத்தல், ஆடு, பாடு, துக்கம், நிகழ்ச்சி அனைத்துக்கும் ஒரே இடம் தமிழினம்தான். அப்படிப்பட்ட தமிழகத்தில் பிறந்துவிட்டு நீ இன்றைக்கு அடிமையாக இருப்பதை விட சாவதே மேல் என்று துணிந்து போராடி கொண்டிருக்கிற ஒரே ஒரு இயக்கம் என்று சொன்னால் அந்த இயக்கம் ஜனநாயக எழுச்சி கழக இயக்கம் தான். இன்றைக்கு நாங்கள் தோற்கப்படலாம், இன்றைக்கு நாங்கள் இங்கே நிற்கலாம், ஆனால் விரைவிலே எண்ணி வைத்துக்கொள், எங்கள் பிரபாகரன் ஐயா மீது சத்தியமாக சொல்கிறேன், தமிழரசன் ஐயா மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், வீரப்பன் ஐயா மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். 2001 காலகட்டத்திலே அந்தியூர் மலக்கருப்பசாமி கோயிலிலே சந்தித்து 9 வயதான சிறுவனாக இருந்தவன் நான். சாதிய மதங்களை தூக்கி போட்டு இன உணர்வோடு போராடுறா என்று சொன்ன ஐயா வீரப்பன் சாட்சியாக இந்த உயிரை மயிற்றுக்கு சமமாக எது நடந்தாலும் மீண்டும் ஒரு தமிழருக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் இந்த படை புலிப்படையாக, கரும்படையாக, புரட்சி படையாக, செப்படையாக, விடுதலை படையாக மாறும். அது குடும்பம், குழந்தை, குட்டி எதுவும் எங்களுக்கு வேண்டாம். தூக்கி எறிந்துவிட்டு நின்றோமே நிர்வாணமாக 2 லட்சம் பேர் அம்மனமாக நிர்வாணமாக நின்று கொன்று குவித்தாயே. 14 ஆண்டு காலமாக நீதி இல்லாமல் தெருவில் போராடுகிற நாங்கள் எங்கே? எங்களை கொன்று குவித்த அந்த நாய் எங்கே? எஜமானியாக மன்னர்கள் வாழ்கிறாரே, செத்த பாவம். நாங்க என்ன பாவம் பண்ணோம்? சாராயம் குடிச்சோமா? டேய், கடைக்கு கடைக்கு சாராய பள்ளிக்கூடத்தை திறக்கிறதுக்கு துப்பல சாராய குடை திறக்க வச்சோமாடா? திறக்க வச்சோமா? 2G 3G 4G 8G ஊழல் பண்ணமா? சாராய ஃபேக்டரி நடத்தணுமா? கஞ்சா நடத்தணுமா? வேற என்ன பண்றோம்? தமிழ் என்று பேசணும்டா. தமிழ் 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 என்றாயே தமிழ பேசணும்டா. செந்தமிழ் நாடு என்னும் போதிலே இன்பம் தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடினோமேடா, பாடினோமேடா, ஆடினோமேடா. அதை தாண்டா நாங்கள் செஞ்சோம். தமிழ் பேசுவதில் ஒரே காரணத்திற்காக என்னுடைய தாயை என் முன்னே கற்பழித்துக் கொண்டாயே பாவி, என்னுடைய அப்பா தமிழுக்காக நடனமாடுகிறார் என்று சொன்னதற்காக காலையே உடைத்து கொன்றாயடா. என்னுடைய குழந்தை அம்மா அம்மா என்று தமிழை அழகாக சொன்ன பாவத்திற்காக என் குழந்தையுடைய தலையை மிதிச்சு கொன்னாயடா சிங்களா, சிங்கள இனவெறி முடிச்ச நாயே. நிச்சயம் நாங்கள் இன்னொரு 5 நிமிடம் பேசி என்னுடைய நிறைவை நான் முடித்துக் கொள்கிறேன். எனக்கு நேரம் விடிய விடிய பேசினாலும் இந்த உணர்வோடு தான் நான் பேசிக் கொண்டிருப்பேன். ஏனென்றால் மன வலியோடு மன வேதனையோடு இதை நான் உங்களிடத்தில் பரிமாற்றிக் கொள்கிறேன். தமிழர் உறவுகளே, நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். தமிழ் உறவுகளே, இங்கே வட மாநிலத்துக்காரனால மீண்டும் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அழுத்த தோன்றினால் உங்கள் குழந்தைகளை நினைச்சு பாருங்கள் சொந்தங்களே, உங்களுடைய அம்மாவை நினைச்சு பாருங்கள் சொந்தங்களே. நாடகம் இன்னைக்கு போடுவான், காசு இன்னைக்கு வரும், பிரியாணி நாளைக்கு போகும். சாக சாக கொத்து குண்டுகளையும் ஆயுதங்களையும் ஏந்தி போட்டு கொல்லக்கூடிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இந்தியாங்கிற நாடு தமிழினை கொன்று குடித்த அழகான பட்டத்தை பெற்றக்கூடிய நாடு. புரிஞ்சுக்குங்கடா, புரிஞ்சுக்குங்க. இனிமேலும் கவனமாக இந்த சாராயத்துக்கும் கோட்டருக்கும் பிரியாணிக்கும் இந்த ஆபாச கூத்தாடிகளுக்கும் உன்னுடைய இதை வந்து விடாது. சாதியை தூக்கி எறி, மதத்தை தூக்கி எறி, தமிழனாக ஒன்று இணை, தமிழுக்காக தூய தமிழ் தேசம் படைப்போம். மே 18 முள்ளிவாய்க்கால் இன படுகொலை இன எழுச்சினால் இந்த நாளிலே சபதம் ஏற்போம், சபதம் ஏற்போம். மீண்டும் தமிழ் தேசியம் படைப்போம். மீண்டும் வருவோம், மீண்டும் வருவோம். பிரபாகரன் மீண்டும் வருவோம். எழுப்புவோம், எழுப்புவோம், புரட்சி படையை எழுப்போம். வீழ்த்துவோம், வீழ்த்துவோம், சிங்களனை வீழ்த்துவோம். அடிப்போம், அடிப்போம், 18 நாளையும் அடிப்போம், வென்றெடுப்போம். தமிழ் தேசத்தை ஒன்றுபடுவோம் தமிழர்களா. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க ஜனநாயக எழுச்சி கழகம். இந்த நிகழ்விற்கு எங்களுக்கு அனுமதி தந்த வீரப்பன்சத்திரம் காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் அனைத்து காவல் ஆய்வாளர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை அருமையாக என்னோடு முன்னெடுத்த ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர் அருண் பாண்டிராஜா அவர்களுக்கும் மற்றும் அவரோடு வந்திருக்க நிர்வாகிகளுக்கும் என்றைக்குமே ஜனநாயக எழுச்சி கழகத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஐயா தமிழர் தர்மா அவர்களுக்கும் மாநில மாணவரணி அமைப்பாளர் அன்பு தம்பி நௌஃபில் அவர்களுக்கும் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் அனைத்து இங்கு வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கும் என்றைக்கும் என்றைக்கு பிரபாகரன் ஐயாக்கு எப்பொழுது பொட்டு அம்மன் போல் கடைசி வரை களத்தில் இருந்து உயிரை விட்டாரோ அதே போல் என்னோட தம்பியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி மாநில கொள்கை பரப்பு செயலர் மாணிக் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் நவம்பர் 27 மே 18 மறக்காமல் கூடுவோம், ஒன்று.